குழந்தை பாக்கியம், வீடு, குடும்ப ஒற்றுமை மற்றும் குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக. அற்புதங்களை நிகழ்த்தும் அன்பிற்குரிய குழந்தை இயேசுவே, உமது தெய்வீக கரங்களை நீட்டி என் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்கும் வல்லமையுள்ள குழந்தை இயேசுவே, உம்மிடம் முழு நம்பிக்கையுடன் வருகிறேன். நீர் உம்முடைய திருகரங்களால் பலவீனர்களை தூக்கி நிறுத்தி, நோயாளிகளை குணமாக்கி, பாவிகளை மன்னித்தவர். இன்று என் தேவைகளுடன் உம்மிடம் வருகிறேன். என் விண்ணப்பங்களை கேட்டருளுவீராக. நீர் நாசரேத்தில் உமது தாய் மரியாளையும் வளர்ப்பு தந்தை யோசேப்பையும் அன்பால் நிரப்பியது போல என் வாழ்விலும் அற்புதங்களை நிகழ்த்துவீராக. குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்திற்காக. குழந்தைகளின் கல்வி, உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்காகவும் உம்மிடம் கெஞ்சி வேண்டுகிறேன். நீர் ஆலயத்தில் ஞானிகளிடம் பேசி அவர்களை வியக்க வைத்ததைப் போல எல்லா குழந்தைகளும் கல்வியில் சிறந்து விளங்க அருள் புரியும். அவர்களை நோய்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் பாதுகாத்து உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமாக வளர வரமளியும். குழந்தை பாக்கியத்திற்காக. அன்பான குழந்தை இயேசுவே, குழந்தை பாக்கியம் இல்லாத எல்லா தம்பதியருக்காகவும் நான் வேண்டுகிறேன். அவர்கள் இதயத்தில் வளரும் ஏக்கத்தை நீர் அறிவீர். நாசரேத்தில் மரியாளுக்கும் யோசேப்புக்கும் மகிழ்ச்சி அளித்ததைப் போல குழந்தை இல்லாத இந்த இல்லங்களிலும் குழந்தைகளின் குரல் ஒலிக்க அருள் புரியும். உமது தாயின் பரிந்துரையால் அவர்கள் குழந்தை பாக்கியம் பெற உதவுவீராக. அவர்களின் கண்ணீரை துடைத்து அன்பான குழந்தைகளால் அவர்களின் வாழ்வை நிரப்புவீராக. குடும்ப அமைதிக்காக. நாசரேத்தில் உமக்கும் உமது பெற்றோருக்கும் ஒரு எளிய இல்லம் இருந்தது போல ஒரு அன்பான இல்லம் அமைய உதவுவீராக. பொருளாதார சிரமங்களையும் தடைகளையும் நீக்கி வீட்டு கனவு நனவாக அருள் புரியும். பாதுகாப்பான அமைதியான சூழலில் வாழ அருள் புரியும். வீடில்லா நிலையில் தவிப்போருக்காக, சொந்த வீடு வாங்கும் கனவுடன் காத்திருப்போருக்கு வழி திறக்கும் அற்புதத்தை செய்யும். தடைகளை நீக்கி நிதி ஆதாரங்களை அதிசயமாக பெருக்கி அவர்கள் சொந்த இல்லத்தில் உம்மை போற்றி வணங்க அருள் புரியும். கடன் சுமைகளை எளிதாக்கி அழகான இல்லம் அமைக்க உதவுவீராக. கணவன் மனைவி இடையே அன்பும் புரிந்துணர்வும் ஆழமான பாசமும் மீண்டும் மலர செய்வீராக. உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்களை அற்புதமாக குணப்படுத்தி அமைதியின் அரசராகிய நீர் எல்லா குடும்பங்களிலும் உமது சமாதானத்தை நிலைநாட்டுவீராக.
குழந்தை இயேசுவே, உம்மிடம் நான் சமர்ப்பிக்கும் இந்த விண்ணப்பங்களை உமது கருணையினால் கேட்டருளுவீராக. நீர் சொர்க்கத்திலிருந்து இறங்கி வந்து நம்மோடு வாழ்ந்தது போல் இன்றும் என் வாழ்வில் இறங்கி வந்து இந்த அற்புதங்களை அருள் புரியும். நான் என்றென்றும் உம்மை போற்றி துதிப்பேன். மூன்று நாட்களில் ஆலயத்தில் காணாமல் போன உம்மை உமது பெற்றோர் கண்ணீருடன் தேடியது போல நானும் உம்மையே தேடுகிறேன். என் வேண்டுதலுக்கு விரைந்து பதிலளிப்பீராக. மகிமை கொண்ட குழந்தை இயேசுவே, இரக்கமுள்ள குழந்தை இயேசுவே, அற்புதங்களின் குழந்தை இயேசுவே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து காத்தருளும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.